ஹாய், நான் தாங்க உங்கள் தினேஷ், நாகூர்லேருந்து. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 4:30 மணிக்கெலாம் கிளம்பி போகிறோம். ஏன்னா 70 கிலோ பிரியாணி மசாலா அடிக்க போகிறேங்க. ஒன்றா மசாலா அடித்து அது எப்படி ஷேர் பண்ணி பிரியாணியாக மாற்ற போகிறேங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு 500 பேருக்கு சமைக்க போகிறோம். ஸோ ஒரு 70 கிலோ எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். அது எப்படி ஈஸியாக செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு கிலோக்கு ஒரு கிலோ மசாலா கணக்கு பண்ணி பிரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு காரம் போட்டோம்னா ஷார்ப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம நாலாக பிரிச்சுட்டோம். ரெண்டு 18, ரெண்டு 17 அப்படி பிரிச்சுட்டோம் 70 கிலோவை. இது வந்து மட்டன் பிரியாணி போட்டிருக்கேன். இது 17 கிலோ போட்டிருக்கேன். இந்த மசாலா பிரித்து வச்சாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 17 கிலோ. இது கீழே ஒன்று இருக்குது, இதில் 18 கிலோ. ஓகே, இந்த மாதிரி தான் நம்ம மசாலா பிரிச்சுருவோம். இந்த மாதிரி மசாலா அடித்து பிரித்து சமைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம மசாலா வந்து பிரிக்கும் போது கொஞ்சம் ஆற வச்சு பிரிச்சுக்குவோம், கை சூடு தாங்கிறதுக்காக. அப்போது ரெகுலராக பிரியாணி வதக்கும் போது மசாலா எந்த ஹீட்டில் இருக்குமோ அந்த ஹீட் வர வரைக்கும் நல்லா வதக்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் கறி போட்டு அரிசி போட்டு தம் போட்டுக்க வேண்டியது. இப்போ அளவு தண்ணி ஒரு கிலோக்கு அரை லிட்ரு. இப்போ 18 கிலோ பிரியாணி போடுறோம். 9 லிட்டர் தண்ணி கொடுத்து லெமன் ஜூஸும் பிழிஞ்சு விட்டாச்சு. ஒரு கிலோவுக்கு 3 லிட்டர் தண்ணின்னு கணக்கு பண்ணி வச்சு இப்போ 18 கிலோவுக்கு வச்சுருக்கோம். 54 லிட்டர் தண்ணியில் உப்பு போட்டிருக்கோம். ஒரு கிலோவுக்கு 50 கிராமுங்க. 18 கிலோவுக்கு 900 கிராம் உப்பு போட்டு 18 கிலோ அரிசி 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சு அலசி இதில் போட்டிருக்கோம். அரை வேக்காடு வந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, அதாவது அரிசியோட முழு லென்த்தில் பாதி உயரம் வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி வடிச்சிட வேண்டியது. இப்போ அரிசி மேலே இருக்குது, மசாலா கீழே இருக்குது. அரிசி கொட்டின ஃபோர்ஸுக்கு எந்த பீஸாச்சும் மேலே வந்திருந்தால் உள்ளே தள்ளிடுங்க, இல்லைன்னா அந்த பீஸ் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட மசாலாவும் இதுவும் ஈவனாக வந்துருச்சு. ரைஸு ரஃப்பாக இருக்கான்னு பாருங்கள், ரஃப்பாக இருக்குது. அதனால் நம்ம முங்குற மாதிரி தண்ணி கொடுத்துக்கணும். உங்கள் டைமரில் 27 நிமிஷம் இருக்கும், அதை செட் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கம் கொதிக்குது. 27 நிமிஷம் தம்மர் டைம் செட் பண்ணுறோம். 10 கிலோக்கு மேலே இருந்தால் 300 டிகிரி. இப்போ இந்த 300 டிகிரியில் ஆன் பண்ணிட்டோம். சுற்றி ஆவி வந்தோடனே ஃபுல் சிம் பண்ணிக்கலாம். சைடில் தண்ணி நிற்கிதான்னு செக் பண்ணிடுவோம். சுத்தமாக தண்ணி இல்லை. அதே போல் அரிசியோட லென்த்து நல்லா சூப்பராக ரைஸ் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம பிரியாணியும் போட்டாச்சு. 70 கிலோ, 70 கிலோ முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு சட்டியை மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு முறை பிரியாணி சட்டி தம் போட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அதை சேல்ஸுக்கு கொடுக்காதீங்க. ஓகே, அப்போ தான் நல்லா ஊறி சூப்பராக வரும். சாப்பு ஒருத்தர் உட்காந்துருக்காங்க தர்மம் கேட்டுக்கிட்டு. அதோட நம்மளா எடுத்து கொடுத்தா ஓனர் ஏதாவது சொல்ல போகிறாருன்னு போய் கேட்டு வர சொன்னேன். ஏதாவது காசு தான் கேட்டார் ஓனர், வந்து பிரியாணியை கொடுங்கன்ட்டு. அது ஃபஸ்ட்டு பிரியாணி இன்றைக்கி தர்மம் தான் கொடுக்குறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு போனி ஆகலை, ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீயாக கொடுத்தா நடக்காது. ஃபஸ்ட் எங்கள் ஓனர் அப்படிலாம் பார்க்க மாட்டார். கடவுள் நமக்கு என்ன படி அளந்திருக்கானோ அது நடக்கும் பாரு. பார்ப்போம், இன்றைக்கி ஃபஸ்ட்டு பிரியாணி இவருக்கு தான் தரோம், என்ன நடக்குதுங்கிறது. இந்த 70 கிலோ மசாலாக்கு என்னென்னலாம் போட்டு வதக்கணுங்கிறது ஃபுல் டீட்டெயில் வீடியோவாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். வேணும் அப்படின்னா பிரியாணி மசாலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். இந்த சண்டே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. Thank you, thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.